அந்த சட்டி பகாடையா பொட்டி பகாடையா சாதி பகாடை மகள் ஓடி வர, சாதி பகாடை மகள் ஓடி வர.
சட்டி பகடையா
அந்த சட்டி பகாடையா
சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை நான் ஓடிவாரே, சாதி பகடை நான் ஓடிவாரே.
சட்டி பகாடையா பொட்டி பகாடையா சாதி பகாடை மகள் ஓடி வரே, சாதி பகாடை மகள் ஓடி வர.
அண்ணா பட்டிகே சிங்கிலி பட்டிகை ஆளுகின்ற சின்ன பகடை மகன் ஓடிவாரே, சின்ன பகடை மகன் ஓடிவாரே.
சிங்கிலி பட்டியே நான் சிங்கிலி பட்டியில் ஆளுகின்ற சின்ன பகாடை மகள் ஓடி வர, சின்ன பகாடை மகள் ஓடி வர.
நான் முள்ளிப்பட்டியை முள்ளிப்பட்டியை நான் தான் முள்ளிப்பட்டியை ஆளுகின்ற, நான் தான் முள்ளிப்பட்டியை ஆளுகின்ற, முள்ளிப்பட்டியை ஆளுகின்ற.
முள்ளிப்பட்டியில்
நான் தான் முள்ளிப்பட்டியை ஆளுகின்ற, நான் முத்தப்பகடை மகன் ஓடிவாரே, முத்தப்பகடை மகன் ஓடிவாரே.
முள்ளிப்பட்டியில் ஆளுகின்ற முத்துபகாடை மகள் ஓடி வரே, முத்துபகாடை மகள் ஓடி வரே.
ஆடுகின்ற முத்தபகடை மகன் ஓடிவாரே, முத்தபகடை மகன் ஓடிவாரே.
ஓடு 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 ஓடு.
பே இருக்கிறேன்,
கையை எடுத்துட்டா நாங்க எப்படி வாசிக்கிறது?
கிழிக்காம விட மாட்டேன். எடுத்தனா
என்னத்த?
எடுத்தன்னு வச்சுக்க புல்லோட்டு ஒரே கிளிதான். அந்த புறத்தில் இருக்கும்போது எனது மன்னர் அழைத்ததாக கேள்விப்பட்டேன்.
சரி.
சற்று சென்று பார்த்து வருகிறேன். யார் வரும் என்று தெரியவில்லை.
சரி சரி. ஆ
உடனே சென்று பார்த்து வரணும். ஓலை வந்திருக்கிறது அல்லவா? மன்னரை பார்க்க வேண்டும்.
சரி சரி.
என்ன வரும் என்று தெரியவில்லை. இதோ சென்று பார்த்து வருகிறேன். நான் தான் கோடி சரணமே எனது மன்னா, எனது மன்னா. கோடி சரணமே செய்தன் மன்னா, ஆசிகனும் நானும் ஓடிவாரேன், ஆசிகனும் நானும் ஓடிவாரே.
நீதான் கோடி சரணம். நீதான் கோடி சரணங்கள் செய்ததினால் ஓராண்டு காலம்மா வாழ்ந்திருப்பி ஆசியன் கோடாண்டு காலம் நீ வாழ்ந்திருப்பாங்க.
பாதசரணமே எனது மன்னா, எனது மன்னா அருகிறே. நான் தான் பாத அழகு பாத அழகு பாத பாதசரணமே செய்தன் மன்னா, பகடை மகன் நானும் ஓடிவாரே, பகடை மகன் நானும் ஓடிவாரே.
நமது பாஞ்சலி சக்கம்மா இருபையினால் ஆசியான நமது ஜக்கம்மா கிருபையினால் பாலவ செல்வம்மா வாழ்ந்திருப்பி ஆசையன் பாலார செல்வம்மா வாழ்ந்திருப்பா. மங்களம் உண்டாகட்டும் எழுந்திருப்பீர்கள். தேவி ஜக்கம்மாவுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
தாங்கள் அழைத்த காரணம்?
அழைத்த காரணத்தை இப்பொழுது நான் எடுத்து சொல்கிறேன். ஆனால் நீ சீக்கிரமாக சென்று வர வேண்டும்.
ஆகட்டும், தாங்கள் உத்தரப்படி சென்று வருகிறேன்.
சென்று வருகின்றாயா? அப்படி ஆகட்டும். ஏனென்றால் என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியன் அந்த உயர கொற்றாலமே தான் வந்திருக்கின்றான். நான் அழைத்ததாக சீக்கிரமாகவே இந்த அரச மண்டபத்தை நாடி அழைத்து வர வேண்டும். இப்பொழுது
தாங்கள் உத்தரவு.
என்னுடைய தம்பியின் வருகைக்காகவும் தாங்களுடைய வருகைக்காகவும் நான் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன் இந்த அரச மண்டபத்தில். ஆகட்டும், நான் சென்று வரட்டுமா? சீக்கிரமாக சென்று வாருங்கள்.
என்னையா பெரிய முசியா இருக்குது. நம்ம ஊரு, நம்ம பெரியப்ப, நம்ம சித்தப்பா, நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம மாமே, நம்ம மைக் செட்டு, நம்ம பெட்டி, நம்ம ஆல்ரவுண்டு, அது மாதிரி எல்லாமே நம்ம நம்மன்னு சொல்லும் போது நாம என்று சொன்னாதான் உத்தோடு ஒட்டும். என்ன நீங்க யாரு, நாங்க யாரு? நீங்கெல்லாம் இசை கலைஞர்களா? ஓ, நீங்களாம் போட்டுக்கிட்டு அடிக்கிறவங்க, நாங்கெல்லாம் போட்டு அழிக்கிறவங்க. என்ன கிரகமோ? ஆனா கிரகம் உன்னை விடலை. சரி, பெரிய மன்னர் உத்தரவுப்படி சின்ன மகாராஜாவை போய் அழைத்து வர வேண்டும். அவரோ ரொம்ப கோவக்காரு. ஐயோ அப்பா, இன்னைக்கு வந்தவர் சாதாரண கோவக்காரு இல்ல. போய் பக்கத்துல போய் எழுப்பணும் முடிச்சுக்க. உயர்ந்த கொட்டால மேடையில இருக்கிறாரு, கண்ணாடி பங்களாவுல. ஆமா, போய் எழுப்பணும் முடிச்சுக்க, அப்படிதான் கோவம்.
ஒரு கோவம் கொஞ்சம் வச்சுக்க.
இப்ப நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு? இங்க இருந்து சத்தம் போட்டுருவோமா? மகாராஜா என்ன பக்கத்துல போய் கூப்பிட்டா என் வேலையை அந்த வேலை தானே. அப்புறம் இந்த வேலைனா அப்புறம் புழைக்க முடியுமாதான்? ஆமா, நான் தான் உயர்ந்த கொட்டால மேடை தேடி ஓடிய வார நான் ஆசிகனோ.
உயர்ந்த கொட்டால மேடை தேடி ஓடி வருகிற ஆசியனோ.
உயர்ந்த கொட்டால மேடை தேடி ஓடி வருகிறேன் ஆசிகனோ.
உயர் கொட்டால மேடை தேடி ஓடி வருகிற ஆசியனோ. ஆசியனோ, ஆசியனோ. நீ அங்கிட்டு கத்திய வீசப்பா.
அப்படி பயப்படுறிய?